திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
இந்த வகுப்புல ஞானசம்பந்தர் பாட்டு ஒண்ணு பார்க்கலாம். சரியா? இப்ப பாட போற பாட்டு நமச்சிவாய பதிகம். நம்ம ஏற்கனவே நமச்சிவாய பதிகம் பாடியிருக்கோம். என்ன பாட்டு? அப்பரோட சொற்றுணை வேதியன், கடைசியில நமச்சிவாயவே வருமா? அது மாதிரி சுந்தரரோடது நமசிவாயவேன்னு முடிகிற பாட்டு என்னது? மற்று பற்றெனக்கின்றி அப்படின்ற ஒரு பாட்டு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பாடியிருக்கோம். இப்போ வந்து ஞானசம்பந்தருடைய நமசிவாய பதிகம். இந்த மூணு பேருமே நமசிவாயவேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பதிகம் பாடியிருக்காங்க. அது பேரு அதனால நமச்சிவாய பதிகம்னு பேரு வந்திருக்கு அதுக்கு. இப்ப ஞானசம்பந்தருடைய நமசிவாய பதிகம் அதை இன்னைக்கு பாடலாம். காதலாகி
காதலாகி
கசிந்து கண்ணீர் மல்கி
கசிந்து கண்ணீர் மல்கி
ஓதுவார் தமை
ஓதுவார் தமை
நன்னெறிக்கு உய்ப்பது
நன்னெறிக்கு உய்ப்பது.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி
ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது.
ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது.
வேதம் நான்கினும்
வேதம் நான்கினும்
மெய்ப்பொருளாவது
மெய்ப்பொருளாவது.
நாதல் நாமம்
நாதன் நாமம்
நம சிவாயவே.
நம சிவாயவே.
வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது
வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது.
நாதன் நாமம் நம சிவாயவே.
நாதன் நாமம் நம சிவாயவே.
நாதன் நாமம் நம சிவாயவே.
நாதன் நாமம் நம சிவாயவே.
நந்தி நாமம்
நந்தி நாமம்
நம சிவாய எனும்
நம சிவாய எனும்
சந்தையார் தமிழ்
சந்தையா தமிழ்
ஞான சம்பந்தன் சொல்.
ஞான சம்பந்தன் சொல்.
நந்தி நாமம் நம சிவாய எனும்
நந்தி நாமம் நம சிவாய எனும்
சந்தையார் தமிழ் ஞான சம்பந்தன் சொல்.
சந்தையார் தமிழ் ஞான சம்பந்தன் சொல்.
சிந்தையால் மகிழ்ந்து
சிந்தையால் மகிழ்ந்து
ஏத்தவல்லாரெல்லாம்
ஏத்தவல்லாரெல்லாம்
வந்த பாசம்
வந்த பாசம்
அறுக்க வல்லார்களே.
அறுக்க வல்லார்களே.
வந்த பாசம்
வந்த பாசம்
அறுக்க வல்லார்களே.
அறுக்க வல்லார்களே.
இந்த பாட்டை ஞானசம்பந்தர் எப்போ பாடுறார் அப்படின்னா, அவ பெற்றோர்கள் வந்து அவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் சீக்கிரமா பண்ணிடுவாங்க. 15 வயசுல 16 வயசுல எல்லாம் சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்க. இவருக்கு அப்போ 16 வயசு கல்யாணம் பண்ணி வச்சுடுறாங்க அவ பெற்றோர்கள். அவருக்கான விருப்பமே இல்லை. அவர் ரொம்ப ஆன்மீகத்துல சிவனோட போகணும்னு தானே விருப்பப்படுறார். நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு இல்லையா, ஆயிரக்கணக்கான பாடல்கள் பாடியிருக்கார், நிறைய கோவில்களுக்கு நடையா நடந்து போயிருக்கார். சோ சிவனை அடையிறது மட்டும்தான் அவளுடைய குறிக்கோளா இருந்தது. ஆனா வீட்டுல என்ன பண்ணிடுறாங்க, இல்ல நீ வந்து மன வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ சுவாமி, அப்போ அந்த எந்த ஊர்ல பொண்ணு எடுக்கிறாங்க அந்த அவங்க பெற்றோர்கள்னா திருநல்லூர் பெருமணம் அப்படின்ற ஒரு ஊர்ல. சோ பொண்ணு ஊர்ல தானே கல்யாணம் நடக்கும். சோ அந்த ஊருக்கு போய் கல்யாணம்னா பண்ணி முடிச்ச உடனே அந்த நல்லூர் பெருமணம் கோவில்ல போய் சுவாமி கிட்ட, ஐயோ எனக்கு இப்படி கல்யாணம் ஆயிடுத்தே, நான் இனிமே எப்படி உனக்கெல்லாம் பண்ண தொண்டு செய்யறதுக்கு முடியுமா அப்படிலாம் அவருக்கு ஒரு மாதிரி இதுவா இருக்கு. அப்போ ஒரு ஜோதி அப்படியே பெரிய ஜோதி பிழம்பா ஒரு இது வருது. அப்ப இவருக்கு தோணுறது, எல்லாரையும் கூப்பிடுறார். அவரோட கூட இன்னும் 63 நாயன்மார்கள் மொத்தம். அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? மொத்தம் எவ்வளவு? 63 நாயன்மார்கள்.
63 நாயன்மார்கள்.
63 நாயன்மார்கள்ல ஒரு 3 நாயன்மார்கள் இவரோட கல்யாணத்துக்கு வராங்க. திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருக நாயனார், திருநீலநக்க நாயனார் 3 பேரும் வராங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க, நீங்க எல்லாரும் அந்த ஜோதியில போய் சுவாமி கிட்ட போய் சேர்ந்துடுவோம் எல்லாரும் அப்படின்னு சொல்ல உடனே எல்லாரும் அப்படியா போயிடலாமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த திருமணத்துக்கு வந்தவர்கள், கோவிலுக்கு வந்தவர்கள், அப்புறம் அவரோட மனைவி, அப்புறம் அங்க கோவில்ல வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாரும் யார் யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ வாங்கோ சிவன் கிட்ட நான் கூட்டிண்டு போறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிண்டு எல்லாரும் சிவ பதவி அடைஞ்சாங்க. அதுதான் கடைசி பாட்டு. காதலாகி கசிந்துதான் ஞானசம்பந்த சுவாமிகளுடைய கடைசி பாடல்.
கடைசி பாட்டு.
அதனால நமசிவாய பதிகமா அது அமைஞ்சிடுறது. இந்த பாட்டை வந்து நான் திருப்பியும் ஒரு தடவை நானே பாடுறேன், நீங்க அதை கேட்டு பழகிக்கலாம். நான் முழு பாட்டையும் நானே பாடுறேன், சரியா? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்த்தமை நன்னெறிக்கு உய்ப்பது. வேதம் நான்கினும் வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம். வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. நாதன் நாமம் நம சிவாயவே. ஏ நந்தி நாமம் நம சிவாய எனும் சந்தையார் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. பந்த பாசம் அறுக்க வல்லார்களே. ஏ திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
அடுத்த வகுப்புல வேற ஒரு பாடல் கத்துக்கலாம்.